நம்ம பண்ணை இயற்கை அங்காடி நூறு சதவிகித இயற்கை வேளாண் தயாரிப்பு. தொடர்புக்கு எண்பத்தி ஏழு ஐம்பத்தி நான்கு நாற்பத்தி நான்கு தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தி ஒன்பது.
உலகில் எங்கு பிறப்பினும் தமிழ் கற்கலாம், கற்பிக்கலாம். Learn and teach Tamil from world wide. Avvaiyar Padasalai dot O R G.
சீமான் அவர்கள் எதிர்ப்பு பதிவு பண்ணியிருந்தார். குண்டாஸ் போட்டதை வந்து பழிவாங்கும் நடவடிக்கை. என்ன திமுகக்கு என்ன பழிவாங்கும் நடவடிக்கை, என்ன பழிவாங்கும் நடவடிக்கையா இருக்கும்? சீமான் அவர்கள் சொல்றார் பழிவாங்கும், என்ன பழிவாங்கும்?
திருமாவளவன் கொத்தடிமை அவங்களுக்கு, திமுகவுக்கு. இவர் திருமாவளவனை எதிர்க்கிறாரு.
ஆனா திருமாவளவனுக்காக திமுக பழிவாங்குமா?
ஏன் பண்ணாது? எங்க எவ்வளோ ஓட்டுங்க? நான் ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன். நாம் தமிழர் கட்சியில் பயணித்த அனுபவத்தில் ரெட்டமலை சீனிவாசன் ஐயாவோட கல்றை வந்து இங்கே ஓட்டேரியில் இருக்குது. போன பிறகு திருமாவளவன் பக்கத்தில் நிற்கிறாரு, சீமான் அண்ணன் பக்கத்தில் நிற்கிறாங்க. ஏ தம்பி வந்திருக்கான் திறந்து விடுன்னு கூட சொல்ல ஒரு ஈவு இரக்கமற்ற ஒரு ஆள் சீமான் அண்ணன் தான் பெருந்தன்மையாக அதை எடுத்துக்கிறாரு. நம்ம எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை. அப்போ நான் நடுவில் உட்காந்துருக்கிறேன் அந்த கூட்டத்தில், வாசல் இருக்குது, திருமாவளவன் அப்படி போகிறார். பின்னாடி யாரோ ஃபங்க் விட்டுட்டு ஒருத்தர் போனார். எல்லாம் தமிழ் தேசிய சரிங்க சீமான் ஆட்கள் அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறார். என் காதில் கேட்குது. இவர் அப்படியே ஒரு அசைவு கூட இல்லாமல் போகிறாரு திருமாவளவன். ஏன்டா அப்படி பேசுகிற, கம்முன்னு வாடா அப்படின்னு சொல்லணுமா இல்லையா? ஏண்டா எச் ராஜா வந்து எப்போ பார்த்தாலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் பேசுகிறப்ப தடை செய்யப்பட வேண்டிய கட்சி, தீவிரவாதி திருமாவளவன், தேச துரோகி திருமாவளவன் எப்போ பார்த்தாலும் உச்சரிக்கிறார். அப்போது அவரை என்னைக்காவது செருப்பால் அடிச்சாங்களா? அவரை என்னைக்காவது நீதிமன்றமோ ஏதோ ஒரு அரசு அதிகாரத்துக்கு அரசு அலுவலகங்களுக்கு வரப்போ விடுதலை சிறுத்தை போய் மறியல் பண்ணிச்சா? அப்போ பிராமணனை அடிக்க மாட்டேன், பேசவும் மாட்டேன், எதிர்த்து வழக்கும் தொடர மாட்டேன், பறையனை வந்து அடிப்பியா?
சீமான் அவர்கள் ஒரு தடவை விமர்சிச்சிருந்தாரு போன தடவை கூட, திருமாவளவன் வந்து திமுக கிட்ட புது தொகுதி வாங்குறதுக்கு ரொம்ப பாடுபடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு.
அதுதான் வன்னியரசு வாக்குமூலம் கொடுத்தாரு, கருணாநிதி சொன்னார் எங்க கிட்டன்னு சொல்லிட்டு அப்படியே மறுதளிச்சாரு. நியூஸ் செவனில்
ஸ்டாலின் கொடுப்பாரா?
தெரில, இந்த தேர்தலில் பார்ப்போம் எவ்வளோ கொடுக்குறாங்க. இவ்வளோ தூரம் முட்டு கொடுத்து மல்லு கட்டி
தமிழ் சார்ந்த, தமிழ் தேசியம் சார்ந்த, தமிழ் அரசியல் பேசுற, தமிழ் குடி அரசியல் பேசுறவங்களெல்லாம் இப்படி கைது பண்ணிக்கிட்டே வராங்க. இது எதனோட வெளிப்பாடு?
ஒன்றும் இல்லை, திராவிட தெலுங்கர், அதுதான் திராவிட தெலுங்கர் ஆட்சி.
காரணம் கேட்குறேன். நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நாம் தமிழர் கட்சியிலிருந்து மரியாதைக்குரிய வெற்றி தமிழன் அவர்கள் வந்திருக்காங்க. அவரை நம் நிகழ்ச்சிக்கு வரவேற்போம். சார் வணக்கம், நலமா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம். நல்லா
சார், ஏர்போர்ட் மூர்த்தி கைது பண்ணதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ குண்டாஸ் கூட போட்டிருக்காங்க. முதல்ல இந்த இந்த கைது நடவடிக்கையை நீங்கள் மேற்பார்வை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது ஊரறிஞ்ச உலகறிய பார்த்தீங்கன்னா அந்த ஊடகத்தில் அந்த மா க ஸ்டாலின் பாட்டாளி மக்கள் கட்சிக்காரர் வந்து அவருக்கு பாதுகாப்பு வேணும்னு கோரிக்கை வைக்க போயிருக்கிறாரு டிஜிபி அலுவலகத்துக்கு. அவரை விசாரிக்கிறதுக்கு என்ன நடக்குதுன்னு கா கேட்கறதுக்கு போயிருக்கிறாரு ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணன். விடுதலை சிறுத்தைக்கு அங்கே என்ன வேலை? டிஜிபி ஆஃபீஸில் என்ன கிளை வச்சுருக்கிறாங்களா? கிடையாதுல்ல. ஏதாவது அவங்க கட்சி சார்பாக ஏதாவது ஒரு கோரிக்கை, இல்லை மனு கொடுக்கறது, இல்லை போராட்டம் பண்ணுறது, ஏதாவது மூணோ நாலோ பண்ணுற மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா ஒரு நியாயம் இருக்குது அவங்க போகிறதுல. அப்போ ஏர்போர்ட் மூர்த்தியை நோக்கி போயிருக்கிறாங்க அவங்க.
இவர் வருவார், இவரை தாக்கணும்னு ஒரு திட்டமிடுதலோடு போயிருக்கிறாங்க. அவங்க கையில் தான் கருவி, செருப்பு, வண்டியில் நம்பர் பிளேட் இல்லை, கையில் குச்சி எல்லாமே இருந்துச்சு. இவர் கையில் எதுவுமே இல்லை. அவர் கேட்டால் வண்டி சாவி தான் வச்சுருந்துருப்பார். இந்த
இவர் அந்த பாக்கெட் கத்தி வச்சிருந்தார்.
அதான் வண்டி சாவி மாதிரி இருந்துச்சு. அதுதான், அது தற்காப்பும் கூட வச்சுக்கலாம். கடைசியில் தான் அவர் வந்து கொஞ்சம் வேகமாக, அவர் யாரையும் அடித்த மாதிரி கூட தெரில, கை ஓங்கினாரு, தடுத்துட்டாங்க. இவங்க தான் அடித்தது, செருப்பு தூக்கி அடித்தது. இது ஊர் அறிஞ்சது, உலக அறிஞ்சது. சரி, வழக்கு போட்டோன்ற பேரில் ரெண்டு பேர் மேலேயும் போட்டுட்டு இப்போ இவரை கைது பண்ணதுன்னு இல்லாமல் குண்டாஸ் போடுறதுன்னா இவ்வளோ தூரம் இந்த வன்மத்தை காட்டுது இந்த திராவிட அரசாங்கம். திருமாவளவன் அண்ணனும் இதில் ஒரு கொச்சையான அரசியலை நடத்துறாருன்னு வெளிப்படையாக தெரியுது.
இல்லை, சீமான் அவர்கள் எதிர்ப்பு பதிவு பண்ணியிருந்தார். குண்டாஸ் போட்டதை வந்து பழிவாங்கும் நடவடிக்கை. என்ன திமுகக்கு என்ன பழிவாங்கும் நடவடிக்கை? ஏன் விசிகா திருமாவளவனை அதிகமாக கேள்வி கேட்கல? எல்லாத்துக்கும் திமுக திமுகனே சொல்றது என்ன பழிவாங்கும் நடவடிக்கையா இருக்கும்?
யார் கேட்குறது?
சீமான் அவர்கள் சொல்றார் இல்லையா, பழிவாங்கும் என்ன பழிவாங்கும்?
ம், ஆமாம் ஆமாம். திருமாவளவன் கொத்தடிமை அவங்களுக்கு, திமுகவுக்கு. இவர் திருமாவளவனை எதிர்க்கிறாரு. இவர் வந்து தமிழ் தேசியம் பேசுகிறாரு, பறையர் அரசியல் பேசுகிறாரு, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக பேசுகிறாரு. அவங்க அதெல்லாம் விட்டு விலகி போய் ரொம்ப நாள் ஆச்சு. திமுகவை பாதுகாக்கிறது, திமுகவுக்கு முட்டு கொடுக்கறது, திமுகவுக்கு என்ன வேலை செய்யணுமோ அந்த வேலையை செய்கிறது. அப்போ அதனால் இவங்க பழி வாங்க தான் செய்வாங்க.
ஓகே, ஆனால் திருமாவளவனுக்காக திமுக பழி வாங்குமா?
ஏன் பண்ணாது? எங்க எவ்வளோ ஓட்டுங்க, ஓட்டு என்ன சும்மா சாதாரண நினைக்கிறீங்களா? கிறிஸ்துவர்கள், இஸ்லாமியர்கள், அதோட இணை இணையாக ஒரு ஓட்டு, ஒடுக்கப்பட்ட மக்கள் ஓட்டு. வட மாவட்டங்கள் முழுக்க கட்சி பெருசாக இருக்குது. அந்த ஓட்டு எங்கே யார் யார் வாங்கி கொடுப்பா? அதனால் அதெல்லாம் திருமாவளவனுக்காக இந்த சீட்டு கொடுப்பாங்களான்னு தெரியாது. இந்த மாமா வேலை, புரோக்கர் வேலைலாம் பார்ப்பாங்க.
ஓகே, திருமாவளவன் அவர்கள் இது குறித்து ஒரு கருத்துமே வெளியே சொல்லலை அப்படின்ற ஒரு விமர்சனம் இருக்குது. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
திருமாவளவன் அண்ணனை வந்து நம்ம அண்ணன்னு சொல்கிறோம் மதித்து. நான் ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன். நாம் தமிழர் கட்சியில் பயணித்த அனுபவத்தில் ரெட்டமலை சீனிவாசன் ஐயாவோட கல்றை வந்து இங்கே ஓட்டேரியில் இருக்குது. அதுக்கு கட்சி ஆரம்பித்த நாள்லேருந்து நான் அண்ணன் வந்து ஓட்டேரிக்கு வருவார். எங்கள் கட்சிக்காரங்க எல்லோரும் ஒன்று கூடுவோம். ஒரு நாலஞ்சு தொகுதி பக்கத்தில் இருக்க தொகுதியெல்லாம் ஒன்று கூடுவோம். போய் மாலை போடலான்னு போவோம். வருஷம் வருஷம் அண்ணன் முதல்ல வந்துடுவார். இங்கே விடுதலை சிறுத்தை வந்து அந்த கல்லறைக்கு வெளியே வந்து ஒரு பிரம்மாண்ட ஏற்பாடு செஞ்சு கூட்டம் அது இதுன்னு உணவு அதுன்னு ஏற்பாடு பண்ணி வச்சுருப்பாங்க. இருந்தாலும் அண்ணன் வந்தோன்னே அண்ணன் அந்த இவங்க வந்து இவங்க நிகழ்ச்சி நடத்தினதுக்கப்புறம் தான் அதை திறப்பாங்க. ஒரு தடவை அண்ணன் வந்துட்டார். நாங்களும் பேரணியாக அந்த மோச்சன் தேட்டர்லேருந்து ஓட்டேரி ரெட்டமலை சீனிவாசன் ஐயா கல்லறைக்கு வாசல் வரைக்கும் போயிட்டோம். போன பிறகு திருமாவளவன் பக்கத்தில் நிற்கிறாரு, சீமான் அண்ணன் பக்கத்தில் நிற்கிறாங்க. ஏ தம்பி வந்திருக்கான் திறந்து விடுன்னு கூட சொல்ல ஒரு ஈவு இரக்கமற்ற ஒரு ஆள். சீமான் அண்ணன் தான் பெருந்தன்மையாக அதை எடுத்துக்கிறாரு, நம்ம எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை. சரியா? அவங்க எல்லா சேட்டையும் பண்ணிவிட்டு கூத்தடிச்சிட்டு கும்மாளம் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் திறப்பாங்களாம். அவங்க பண்ண அவங்க முதல் மரியாதை செலுத்தினதுக்கப்புறம் தான் அடுத்தவங்க செலுத்தணும். வேறு எந்த தலைவரும் வரல. வேறு எந்த கட்சி திமுக ஸ்டாலினோ உதயநிதியோ இன்பநிதியோ இவங்க முட்டு கொடுக்குற வேறு எவனும் வரல. நம்ம தமிழன் தான் வரான், சக தமிழன் வரானே தம்பி வரானேன்னு இது பண்ணலை. இன்னொன்று, லயோலா கல்லூரி மாணவர் போராட்டத்தில் அதில் நம்ம ஈடுபாடாக உட்காந்துருக்கிறப்ப திருமாவளவன் சுபவீ கருணாநிதி ஏவி விட்ட அம்பா வந்து அங்கே ஒரு கலகத்தை உருவாக்குனாங்க. கலகத்தை உருவாக்கி அங்கே சண்டைகளை மாணவர் மத்தியில் ஒரு குழப்பத்தை உண்டாக்குனாங்க. அப்போ திருமாவளவன் பேசிகிட்டு இருக்கிறப்ப ஒரு மாணவர் எந்திரிச்சு கேள்வி கேட்டுட்டார். உணர்வாக பேசினார் திருமாவளவன். நானும் ஈழத்துக்காக உண்ணாவிரதம் இருந்தேன், என்னை யாரும் மதிக்கலை, எல்லாம் செத்து போயிடுவீங்க, இந்த உண்ணாவிரதம்லாம் வேஸ்ட்டுன்னு சொல்ல வர்றார். தம்பி பாலச்சந்திரன் நினைவாக அந்த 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 க போர்க்குற்ற காட்சி வெளியே வந்த பிறகு, அந்த கொலை காட்சி வெளியே வந்த பிறகு லயோலா கல்லூரி மாணவர் போராட்டம் நடக்கிறப்ப அதில் வந்து பங்கேற்று ஒரு நெகட்டிவாக பேசிகிட்டு இருக்கார், ஊக்குவிக்காமல் அதை வந்து தவறுதலாக பேசிகிட்டு இருக்கிறார். பேசுகிறப்ப நம்ம நன்றி சொல்கிறப்ப ஒரு மாணவர் எந்திரிச்சு சொல்லிட்டாரு, நீங்கள் இங்கே ஒன்று பேசுவீங்க, நாடாளுமன்றத்தில் ஒன்று பேசுவீங்க அப்படின்னு சொல்லிட்டார்.
திருமாவளவன் இது எப்போ நடந்தது?
திருமாவளவன் நேரடியாக சொல்லிட்டார். இது வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு பதிமூணு மார்ச் எட்டு எட்டு ஒம்பது அந்த கோயம்பேடு சந்தையில் மூணு நாள் அந்த உண்ணாவிரதம் நடந்துச்சு.
ம் ஓகே. ம்
அதுக்கப்புறம் கைது பண்ணி அதுக்கப்புறம் Tamil Nadu முழுக்க பெரிய போராட்டம், லயோலா ஹங்கர் ஸ்ட்ரைக். அப்போ திருமாவளவன் கடைசி நாள் வந்தப்போ இந்த மாதிரி பேசினாங்க, நன்றி தெரிவித்தாங்க. நன்றி தெரிவித்தப்ப இந்த தம்பி இப்படி சொல்லிட்டாருன்னொன்னே அவங்க கூட இருக்க ஆட்கள்லாம் மல்லு கட்டி சண்டை, மாணவர்களுக்கும் திருமாவளவன் கட்சிக்காரங்களுக்கும். ஒரு வார்த்தை நிறுத்துங்கன்னு சொல்ல தெரில. அப்போ நான் நடுவில் உட்காந்துருக்கிறேன் அந்த கூட்டத்தில், வாசல் இருக்குது, திருமாவளவன் அப்படி போகிறார், பின்னாடி யாரோ ஃபங்க் விட்டுட்டு ஒருத்தர் போனார். எல்லாம் தமிழ் தேசிய சீமான் ஆட்கள் அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறார். என் காதில் கேட்குது. இவர் அப்படியே ஒரு அசைவு கூட இல்லாமல் போகிறாரு திருமாவளவன். ஏன்டா அப்படி பேசுகிற, கம்முன்னு வாடா அப்படின்னு சொல்லணுமா இல்லையா? அந்த வார்த்தை இன்னும் என் காதில் ஒலிக்குது. அந்த ஆளுக்கு அவர் கூட போன ஆள் சொன்ன வார்த்தை இன்னும் என் காதில் ஒலிக்குது. அதனால் திருமாவளவன் வந்து பெரிய ஆளுமை, பேச்சா பேச்சாற்றல் இருக்கே ஒழிய பறையர்களை ஒருங்கிணைச்சி இல்லை ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை ஒருங்கிணைச்சி ஒரு பயனும் இல்லையே.
ஆனால் அவர் ஒருங்கிணைச்சார் தானே
ஒருங்கிணைச்சு என்ன பயன்? What net result என்ன, சொல்யூஷன் என்ன? பிரணாப் முகர்ஜிக்கு நான் தான் முதல்ல ஓட்டு போட்டேன். ஏன்ப்பா ஓட்டு போட்டேன்? அவர் தலித்துக்கு எதிரானவரேப்பா. அவர் இல்லை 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 அவர் ஈழத்தமிழர்களுக்கு எதிரானவர், தலித்துக்கு எதிரானவர். இருந்தாலும் சமூக நீதிக்காக ஓட்டு போட்டேன். ஈழத்தமிழர்களையும் கடந்து தலித்தையும் கடந்து எவன்டா சமூக நீதி அது எங்கடா ஒழிச்சு வச்சிருக்கிறீங்க? எங்கே ஒழிச்சு வச்சிருக்கிறீங்க அந்த சமூக நீதியை? ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிரானவர் பிரணாப் முகர்ஜி, ஓகே, அவர் பிராமணர், ஆர்எஸ்எஸ்காரர். ஈழத்தமிழர்களுக்கு எதிராக அந்த போரை நடத்தி முடிச்சு ராஜபக்சேக்கு பிளான் போட்டு ஸ்கெட்ச் போட்டு கொடுத்தவர் பிரணாப் முகர்ஜி. அவருக்கு முதல்ல ஓட்டு போடுறதுக்கு உனக்கு என்ன எப்படி மனசாட்சி வந்துச்சு? உங்களுக்கு என்ன மண்ணாங்கட்டிக்கு நீங்கள் இந்த ஒடுக்கப்பட்ட மக்களை ஒருங்கிணைச்சு என்ன என்ன கிழிச்சிட்டீங்க, என்ன புடி சீமானை கேட்குறீங்களே, என்ன புடுங்கிட்டீங்கன்னு கேட்குறீங்களே? நீங்கள் என்ன ரெண்டு சீட்டு கூட உனக்கு வரலன்னு நீங்கள் என்ன புடுங்கிட்டீங்க? பிரணாப் முகர்ஜிக்கு ஓட்டு போட்டுன்னு பெருமை பீத்திக்கிறீங்க. எந்த ஒரு நியாயங்க அது? ஏ யாருக்காக உங்கள் டார்கெட் குரூப் என்ன, உங்கள் ஃபோக்கஸ் குரூப் என்ன, நீங்கள் யாருக்காக வேலை செய்கிறீங்க, யாருக்கிட்ட இருந்து வந்தீங்க, இந்த அடிப்படை நோக்கத்தையே மறந்துட்டு ரெண்டு சீட்டு கூட வாங்க முடியல உங்களால். நாங்கள் நாங்கள் க கட்டி பிடிச்சி தழுவி நாங்கள் ரெண்டு சீட்டு வாங்கியிருக்கோம், இது பெருமையா அது? உங்களுக்கு கொடுத்த ஆறு சீட்டில் எத்தனை சீட்டு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு கொடுத்தீங்க? ஆதவ் அர்ஜுனா எதுக்கு உங்கள் கட்சிக்கு வந்தார்? எதுக்கு பொது தொகுதி கேட்டீங்க? ஆதவ் அர்ஜுனாக்கு தானே பொது தொகுதி கேட்டீங்க. அவர் என்ன ஒடுக்கப்பட்ட சமுதாயமா ஆதவ் அர்ஜுனா? அப்போ கூலிக்கு மாரடிக்கிற மாதிரி கட்சி நடத்திக்கிட்டு நீங்கள் பேசுகிறது தகுதி இல்லை, தகுதியற்றவர் ஆகிட்டார் அவர்.
சார். இந்த நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த நில அபகரிப்பு வழக்கில் வந்து இவர் அந்த வழக்கில் வந்து சைதாப்பேட்டை நீதிமன்றத்துக்கு கொண்டு போயிருக்காங்க.
ம் ம்
ஆனால் சைதாப்பேட்டை நீதிமன்றம் என்ன சொல்லிருச்சு, இது பொய் வழக்கு, இது ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லி நிராகரிச்சிருச்சு.
ம் நிராகரிச்சிருச்சு.
ஆனால் குண்டாஸ் போட்டதுக்கு காரணம் என்னன்னா நிறைய வழக்குகள் இருக்குது அவர் மேலே, அதனால தான் குண்டாஸ் போட்டோம்னு சொல்லிட்டு கமிஷனர் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? கோர்ட்டோட இதுவும் முரணாக இருக்கேன். அவர் மேலே குண்டாஸ் போட்டதுக்கு நீதிமன்றம் எதுவும் சொல்லலை, இப்போ நீங்கள் கூட்டு வந்தது பொய் வழக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
இல்லை, நீதிமன்றம் அது கச்சா முச்சா யார் அதிகாரத்தில் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி போகும். காவல்துறை நம்மளுக்கு என்னென்னா, இப்போ வந்து சவுக்கு சங்கர் ஆயிரம் கருத்து வேறுபாடு இருந்தாலும் கோமாளியாக இருந்தாலும் அவருக்கு அந்த அவர் கிடைக்கிற டேட்டா அவர் பேசுகிறவர், காவல்துறையிலேருந்து அரசு அதிகாரத்துலேருந்து. செல்வ பெருந்தகை மீது வெளிப்படையாக குற்றச்சாட்டு வைத்தார். ஆம்ஸ்ட்ராங்கு கொலை வழக்கில் பல தொழில் நிறுவனங்களில் அவர் எப்படி வச்சு ஏமாத்தினார்னு. ஒரு மாநில தேசிய கட்சியோட மாநில தலைவர் செல்வ பெருந்தகை ஒரு ரவுடி, அவர் வந்து ஒரு மோசமான நபர்னு ஆதாரங்களோட சவுக்கு சங்கர் வச்சார். ஏன் அவரை கைது பண்ணல நீங்கள்? அதுதான் சொல்கிறேன். இவருக்கு மேலே எங்கிட்டோ போய் சைதாப்பேட்டை கிளை இதில் போயிட்டு தூக்கி வச்சு நிப்பாட்டுறது, அங்கே போய் நிப்பாட்டுறது, இப்போ இல்லாத பொல்லாதெல்லாம் புரட்டுறீங்களே ஏர்போர்ட் மூர்த்திக்கு. செல்வ பெருந்தகைக்கு ஏன் எதுவுங்க சார் பண்ணல நீங்கள்? அப்போ காவல்துறை தான் அப்போ அவங்களுக்கு ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கணும்னு நோக்கம் இல்லை. திமுகவுக்கு வேலை செய்யணும், திமுக கூட்டணி கட்சிகள் என்ன சொல்லுதோ அதுக்கு வேலை செய்யணும்னு இறங்குறாங்க. காவல்துறை சொல்லி குத்தம் இல்லை. எப்பயுமே அதிகாரத்துக்கு அவங்க என்ன அதிகாரிகள் தானே, பியூரோக்ராட்டிக்கு. அவங்க ரொம்ப ஆண்மையான ஆளாக இருந்தால் அவன் மாற்றி விட்டுருவான், அவ்வளோதான். அதனால் காவல்துறை சொல்கிற காட்டிலும் இவங்க அந்த வந்து எப்படி பாஜக மேலே இருக்கிறவன் வந்து இந்த ஐடி, இந்த ஐடி, இந்த எல்லா டியும் பயன்படுத்துகிறான்ல, தேர்தல் ஆணையத்துலேருந்து எல்லாத்தையும் வந்து தனக்கு கைப்பாவையாக பயன்படுது. இவனுக்கு அதிகாரத்துக்கு உட்பட்டு, மாநில அரசுக்கு அதிகாரத்துக்கு உட்பட்டு எதாவது இருக்கோ இதுவும் கைப்பாவையாக வச்சுருக்கிறாங்க.
ஓகே, நிறைய பேர் வைக்கிற ஒரு கருத்து என்னன்னா, ஒரு விமர்சனம் என்னன்னா, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்போது, இந்த மாதிரி ஒருத்தர் கைதாகும் போது, தமிழ் தேசிய தளத்தில் இருக்கிற ஒருத்தர் கைதாகும் போது, இப்போ திருமாவளவனை யாருமே பெருசாக கேள்வி கேட்கறது இல்லை, எல்லாம் சும்மா திமுக திமுகனே திட்டுறீங்க, திராவிடம்னே திட்டுறீங்க, அது இருக்கட்டும் தான், ஆனால் திருமாவளவனை ஏன் யாரும் கேள்வி கேட்கறது இல்லை அப்படின்னு ஒரு விமர்சனம் இருக்கு. சீமானந்தன் கூட கடும் கண்டனம்லாம் திருமாவளவனுக்கு வைக்கல, ஏன்? யாரா இருந்தாலும்
இதில் திருமாவளவன் நேரடியாக தலையிடுற மாதிரி காட்டலைல்ல, அவர் வாயை திறக்கலைல்ல.
இல்லை, எப்படியா இருந்தாலும் நீங்க சொல்றீங்களே, எல்லாம் தெரியுது இல்லை திருமாவளவனோட விசிகாவனோட அழுத்தம் அப்படின்னு.
அரசியல்ன்றப்ப காவல்துறை நடவடிக்கை எடுக்கிறப்ப காவல்துறையோட அமைச்சர் வந்து முதலமைச்சர், முதலமைச்சர் திமுக காரர். இப்போ இதுதான் நம்ம திட்ட முடியும், இது நம்ம சொல்லி பேச முடியும், அவ்வளோதான். கண்டனம் வெளிப்படையாக அறிக்கை விடணும் அப்படிலாம் அதெல்லாம் இதெல்லாம் தமிழனுக்கு தெரியுதுல்ல பார்த்தாலே. அதனால் திருமாவளவனை திட்டி ஒரு பயனும் இல்லைன்ற நான்.
ஓகே, அப்ப என்ன
அவருக்கு என்ன மிஞ்சி போனால் சீட்டு கிடைச்சா எக்ஸ்ட்ரா கிடைச்சா கிடைச்சி அது ஜெயிக்கிறதுக்கு என்ன பாடுபட போகிறாரோ, ஜெயிச்சும் பயன் கிடையாது. அவங்க ஜெயிச்சும்
கூட்டணி அழுத்தத்தால தமிழக மக்களையும் அவர் அவர் சார்ந்த மக்களையும் இது அவமானப்படுத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு என்டிகே நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த வெண்ணிலா தாயுமான அவர்கள் அவர்கள் சொல்லியிருக்காங்க.
உண்மை, நூறுக்கு நூறு உண்மை,
அதை நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த கருத்தை?
உண்மைங்க. இப்போ மு களஞ்சியம் அண்ணன் என்ன சொல்லியிருக்கிறாரு? ஏண்டா எச் ராஜா வந்து எப்போ பார்த்தாலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் பேசுகிறப்ப தடை செய்யப்பட வேண்டிய கட்சி, தீவிரவாதி திருமாவளவன், தேச துரோகி திருமாவளவன் அப்படின்னு ஒரு ஒரு தடையும் நான் நான் எப்போ பார்த்தாலும் உச்சரிக்கிறார். இவர் எச் ராஜா உச்சரிக்கிறார். அப்போது அவரை என்னைக்காவது செருப்பால் அடித்தாங்களா? அவரை என்னைக்காவது நீதிமன்றமோ ஏதோ ஒரு அரசு அதிகாரத்துக்கு அரசு அலுவலகங்களுக்கு வரப்போ விடுதலை சிறுத்தை போய் மறியல் பண்ணிச்சா? அப்போ பிராமணனை அடிக்க மாட்டேன், பேசவும் மாட்டேன், எதிர்த்து வழக்கும் தொடர மாட்டேன், பறையனை வந்து அடிப்பியா?
ஒருவேளை இவரை தாண்டி ஒரு தலித் அரசியல் பேசிடக்கூடாது, ஒரு ப ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான அரசியல் பேசிடக்கூடாதுன்னு ஒரு காழ்ப்புணர்ச்சியா இருக்குமா?
அந்த காழ்ப்புணர்ச்சி இருக்குது. அதுதான் சொல்கிறேன். நீ உண்மையாலே திருமாவளவனை திட்டினாங்க, திருமாவளவன் கருத்துக்கு எதிர்கருத்து பேசுனாங்க, இல்லை திருமாவளவனை நக்கல் பண்ணுறாங்க.
ஆனா இவர் அவதூறு பேசியிருக்காரு தானே ஏர்போர்ட் மூர்த்தி, ம் மேடையில விமர்சிச்சு விமர்சிச்சிருக்காரு.
அவதூறுன்னு என்ன அவதூறு பேசினாரு? என்ன அவதூறு பேச? வன்னியரசை விடவா?
வன்னியரசுன்னு ஒருத்தன் உட்காந்துருக்கிறாரு, அந்த ஆளை விடவா? என்ன விமர்சனம் பண்ண தானங்க செய்வாங்க. ஒரு ஆளுங்கட்சி எதிர்கட்சி எல்லா கட்சியும் மாறி மாறி விமர்சனம் பண்ண தானே செய்வாங்க. கருத்து இருக்கும், எதிர்கருத்து மாற்று கருத்து இருக்கும்ல, விமர்சனம் பண்ண தானே செய்வாங்க. வன்னியரசை விடவா கொச்சையா ஏர்போர்ட் மூர்த்தின்னு எங்கேயாவது பேசிட்டாரு? ஒரு சமூக ஆடு மாடுகளின் மாநாடு எடுத்தால் அது வந்து ஜாதிய மாநாடு. எந்த ஜாதி?
அதுவும் விமர்சனம் தானே.
ஆ அதை தான் சொல்கிறேன். ஏர்போர்ட் மூர்த்தி என்ன கொச்சையாக பேசிட்டாருன்றீங்களே, வன்னியரசை விட வான்றேன் நான். ஏவி விட்டு குலைக்கிற வன்னியரசை விடவா ஏர்போர்ட் மூர்த்தி என்ன கொச்சையாக பேசிட்டாரு? அவர் பேசுகிற விமர்சனத்துக்கு நம்ம பதிலடி கொடுக்குறோம். எவன் பேசினாலும் நம்ம பதிலடி கொடுப்போம். நம்ம பேசுறதுக்கு மற்றவங்க பதில் சொன்னால் நம்ம பதில் சொல்லுவோம், அது வேறு. ஆனால் அவர் அவர் கொச்சையாக பேசுகிறத விடவா இவர் இந்த ஆர்எஸ்எஸ் ரவி இருக்கார், ஆர்எஸ்எஸ் ரவின்ற அது கவர்னர் ஆர்எஸ்எஸ் பாரதி திமுகவில் RS RSS பாரதினே வச்சுப்போமே.
R S Bharathi.
இந்த ரவிக்கை போட்டதுக்கெல்லாம் நாங்கள் தான் உதவி பண்ணோம், சீமானோட அப்பத்தா ரவுக்கை போட்டது, அம்மா ரவிக்கை, இதெல்லாம் எவ்வளோ கொடுமையானது. இதெல்லாம் தமிழ்நாட்டில் ஜாதிய வன்கொடுமைகளுக்கு எதிராக கிறிஸ்துவ மிஷினரிகள் தான் நாகர்கோவில் பக்கம் அந்த பக்கம்லாம் வேலை செஞ்சாங்க. உங்கள் திராவிட இயக்கம் ஒரு மண்ணும் பிடுங்கலை, உங்கள் பெரியாரும் பிடுங்கலை, உங்கள் எவனும் பிடுங்கலை. எங்கே போய் சமூக நீதிக்கு என்ன பிடுங்கினாங்க அவங்க? ஆனால் அவர் சொன்ன வார்த்தை, ஆர்எஸ்எஸ் பாரதி சொன்ன வார்த்தை, சீமானோட அம்மா பாட்டி ரவிக்கை போடுறதுக்கு நாங்கள் தான் காரணம். எவ்வளவு திமிரு இவங்களுக்கு. அந்த மாதிரி இந்த மாதிரி ஆர்எஸ்எஸ் பாரதியை விட இந்த வன்னி அரசை விட ஏர்போர்ட் மூர்த்தி ஒன்றும் கொச்சையாக பேசலை. அவரோட சார்ந்த சமூகத்துக்கு அவர் அந்த சமூகத்துக்காக தான் உழைக்கிறேன்னு பேரும் வச்சிருக்கிறாரு. அதுக்கு அதுக்கான குரல் கொடுத்தாரு. அதுக்கு திருமாவளவன் எதிராக இருக்கிறதுனால, அவரோட கட்சி எதிராக இருக்கிறதுனால அது வந்து அவங்களுக்கு கஷ்டமாக தெரியுது, அவ்வளோதான்.
ஓகே, முன்னாடி நான் சொன்ன மாதிரி அதாவது அவர் சார்ந்த மக்களையும் தமிழக மக்களையும் கூட்டணி அழுத்தத்திற்காக இவர் போய் அநீதி இழைக்கிறாருன்னு சொல்லிட்டு வெண்ணிலா தாயுமானவன் அவங்க சொன்னதுக்கு திருமாவளவன் அவர்களும் ஒரு பதில் சொல்லியிருந்தார். நாங்கள் ஒன்றும் கூட்டணி அழுத்தத்துல எல்லாம் இல்லை, எங்களுக்கு பொட்டி வாங்குறதோ இல்லை டெபாசிட் எடுக்கிறதோ அதை பற்றியெல்லாம் எங்களுக்கு கவலை இல்லை, நாங்கள் கொள்கைக்காக மட்டும்தான் பேசுவோம், அந்த கொள்கை வந்து சனாதன எதிர்ப்பு ஒடுக்குமுறைக்கு எதிராக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கார்.
வேங்கை வயலில் பீய கலந்தது என்ன சனாதன ஆதரவாக எதிர்ப்பா?
அவர் எதிர்த்தார் இல்லையா?
எங்கே தெரியும் போல எப்பயோ க தள்ளி போகிறது.
ஏன் போனாரே?
சரி, அது இருக்கட்டும். அதுக்கு தீர்வு என்ன கிடச்சிச்சு? ஒரே சமூகத்தாலே வேண்டான்ற மாதிரி கொண்டு வந்து நிப்பாட்டினாங்க, சரியா?
அதை தான் உண்மையை நிரூபிச்சிருக்கிறாங்க.
ஆ இவங்க என்ன வேணால் பண்ணுவாங்கங்க. அப்போ எல்லா இப்போ இளவரசன் தானே தற்கொலை பண்ணிக்கிட்டான்னு இந்த ஊரில் இருக்க சமுதாயம் எல்லாமே சொல்லுது, ஏற்றுக்குவாங்களா? ஏற்றுப்பாரா திருமாவளவன்? அப்போ மட்டும் உருன்னு எலும்புற இளவரசன் அதெல்லாம் தற்கொலை பண்ணல, அவன் எப்படி தற்கொலை பண்ணான்னு சொல்கிறல, இதுக்கு ஏன்டா சொல்லலை நீ? கல்லூலின்னு ஒரு கிராமத்தில் சிவகங்கை மாவட்டத்தில் வீடு பூந்து மண்டையெல்லாம் உடச்சி பல குடும்பத்தில் இருக்க குழந்தைங்க எல்லாரையும் உடச்சி திருட்டு போனாங்க. ஒரு சம்பவம் நடந்துச்சு சிவகங்கை கிராமத்தில். இந்த வேங்கை வயலுக்கும் அதுக்கும் ஒரு வருஷம் என்னமோ தான் இடைவேளை. திருடனை கண்டுபிடிச்சிங்களா? நான் ஒரு சம்பவம் சொல்கிறேன், பிரபலமாக தெரிஞ்ச சம்பவங்களை சொல்கிறேன். இது போன்ற பல சம்பவங்கள் ஊரில், கிராமங்கள், மக்கள் நிம்மதியாக வாழ்ந்த இடங்கள்ல எதுவுமே இல்லை, நடக்கலை. அப்படி இருக்கிறப்ப வந்துக்கிட்டு முட்டு கொடுத்துக்கிட்டு கொள்கைக்காக சனாதனம்னா என்ன? சனாதனம் சனாதனம்னா என்ன? உதயநிதியை பத்து நிமிஷம் பேச சொல்லுங்கள், ஸ்டாலினை பேச சொல்லுங்கள்.
சனாதனம்னா என்னன்னு
உதயநிதி அதை பற்றி பேசுனதுனால தானே வழக்கே இருக்கு அவர் மேலே.
சும்மா அந்த பேரை சொல்லி பேசின சனாதனன்ற வார்த்தையை சொன்னதுனால. இன்றைக்கி வந்து எந்த இப்போ சிபிஎஸ்சி ஸ்கூல் நடத்துறது யார்? அந்த வித்யாலயா ஸ்கூலுக்களை நடத்துறலாம் திமுக குடும்பத்தார்கள் நடத்தலையா? சனாதனத்தை எதிர்க்க வந்து அந்த பள்ளிக்கூடம் நடத்திட்டு இருப்பானா? சாதாரணமாக கொச்சையாக கேட்பீங்க, சீமான் பையன் அங்கே படிக்கிறான், இல்லை ஒரு பையன் வந்து வெளிநா டேய் நீ பள்ளிக்கூடம் வந்து அரசாங்கம் நடத்த முடியும், இல்லை தனியார் முதலாளிகள் நடத்துகிறாங்க. நம்மளுக்கு எது பக்கமாக இருக்கோ வாட்டமாக இருக்கோ யாராக இருந்தாலும் அப்படி தான் சேர்க்க முடியும். தமிழ் வழி கல்வியை நடத்த வேண்டியது யார்? அரசாங்கம். நீ நடத்தலை, அதை குறையாக சொல்கிறது தெரில. நீங்கள் அங்கே போய் சேர்க்குறீங்க அங்கே போய் சேர்க்குறீங்கன்னா ஏன்டா தமிழ் வழி கல்வியை நிறுத்துனீங்க? அங்கங்கே கார்பரேஷன் ஸ்கூலு, மாநகராட்சி ஸ்கூலு, அரசு பள்ளிக்கூடங்கள் தமிழ் வழி கல்விகளை ஏன் இழுத்து மூடினீங்க? ஆள் வரல. ஆள் ஏன் வரல? நீங்கள் மார்க்கெட் பண்ணலை. ஏன் மார்க்கெட் பண்ணல? உங்கள் நீங்கள் சிபிஎஸ்சி ஆரம்பிச்சிட்டிங்க, நீங்கள் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் ஆரம்பிச்சிட்டிங்க, உங்கள் பொண்ணு மருமக எல்லாருமே சேர்ந்து. அப்போ இது மார்க்கெட் பண்ணலை, இது வியாபாரம் ஆகலை, பிள்ளைங்க வரலை, விளம்பரம் கொடுக்கல. புரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரி எல்லாம் பண்ணிவிட்டு நம்மளை நக்கல் பண்ணுவானுங்க. இதெல்லாம் ஒரு கூட்டணி கொள்கை, ஒரு மட்டு ம மண்ணாங்கட்டி எதுவுமே இல்லைங்க.
திருமாவளவன் இந்த கூட்டணியில் இவ்வளோ அடம்பிடிச்சு இருக்கிறதுக்கான காரணம் என்னவா? அதாவது எத்தனை உயிர்களை வேணாலும் நான் காப்பாற்றுறதுக்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்றதுக்கான காரணம் என்ன?
அவருக்கு வேற வழி இல்லை. தனியாக நின்றாலும்
அவர் ஆரம்பத்தில் அப்படிதான் இருந்தாரா, இல்லை இப்போதான் இப்படி மாறிட்டாரா?
இல்லை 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 ஆரம்பத்தில்னா தொடக்கத்தில் கட்சி ஆரம்பித்த புதுசில் வந்தப்போ அவர் திமுக அதிமுக ஆதரவு மாறி வந்தார், மக்கள் நல கூட்டணின்னு எல்லாம் எதிர்த்து பேசுனாங்க. பேசினாலும் இப்போ சூழ்நிலை கைதியாக தான் இருக்க வாய்ப்பு உண்டு. தனிப்பட்ட பர்சனலாக என்ன இருக்குன்றது நம்மளுக்கு வெளிப்படையாக தெரில. மற்றபடி அரசியல் கைதி, அரசியல் அடிமைன்ற மாதிரி தான் இப்போ நிற்கிறார்.
ஓகே. சீமான் அவர்கள் ஒரு தடவை விமர்சிச்சிருந்தார் போன தடவை கூட, திருமாவளவன் வந்து திமுக கிட்ட புது தொகுதி வாங்குறதுக்கு ரொம்ப பாடுபடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அது
அதுதான் வன்னியரசு வாக்குமூலம் கொடுத்தாரு. கருணாநிதி சொன்னார் எங்கள் கிட்டன்னு சொல்லிட்டு அப்படியே மறுதளிச்சார். நியூஸ் செவனில் நெல்சன் சேவியர் கேட்ட கேள்விக்கு என்ன சொன்னார் வன்னியரசு? பொது தொகுதியில் நீங்கள் ஆசைப்படலாமான்னு கருணாநிதி கேட்டார், கலைஞர் கேட்டாருன்னு சொன்னார்.
அப்படியா?
ஆமாம், நியூஸ் செவனில் சொன்னதை அவருக்கு நெல்சன் சேவியர் கேட்டதை நியூஸ் செவன் பதிவு செய்துன்னு வர சொல்லி பதிவு பண்ணிக்கிட்டாங்க. பண்ணிவிட்டு இப்போ கேட்டால அப்படிலாம் சொல்லலைன்ற மாதிரி மறுப்புறார் வன்னியரசு. கருணாநிதி கருணாநிதி என்றைக்குமே வந்து திருமாவளவன் ஒடுக்கப்பட்ட சமுதாயம் தமிழருக்கெல்லாம் நெஞ்சில் தான் இடம் கொடுப்பார். சீட்டு இடத்த சீட்டு தர பண்ணுறாரு, இட பகிர்வு தர மாட்டார், நெஞ்சில் இடம் கொடுப்பார் அவர்.
ஸ்டாலின் கொடுப்பாரா?
தெரில, இந்த தேர்தலில் பார்ப்போம் எவ்வளோ கொடுக்குறாங்க. இவ்வளோ தூரம் முட்டு கொடுத்து மல்லு கட்டி
இல்லை, சீமான் சொல்றது அதுதான் குறிப்பிடுறாரு, அதுக்காக தான் பாடுபடுறாரு இப்படி. இதுவும் இதுவும் அது ஒரு காரணமா?
பொது தொகுதி தருவாங்களான்னு தெரியலையே. இப்போ ரா இல்லைன்னா அவர் பேர்னா ஆதவ் அர்ஜுனா தித்து விடுதலை சிறுத்தையிலே பொதுச் செயலாளராக இருந்திருப்பார். அங்கே ஒரு சீட்டை வாங்கி எம்எல்ஏ வாங்கலான்னு பிளான் போட்டிருப்பார். தரலன்னொன்னே தாவி வந்து தாவி குதிச்சு விஜய் கட்சிக்கு வந்துட்டார். இப்போ
ஓகே. அப்போ பொது தொகுதி திருமாவளவனுக்கு கிடைக்கிறதுங்கிறது அசாத்தியமான விஷயமா? அது
அது அவர் தான். அந்த சனாதனம் மோடி கிட்டே இருக்குது, ஆர்எஸ்எஸ் கிட்டே இருக்குது, பாஜக கிட்டே இருக்குது, எவன்கிட்டயோ இருக்குன்னு நினைக்கிறியே. இந்த தெலுங்கு திராவிடர்கள், திராவிட தெலுங்கர்கள் கிட்ட தான்டா இருக்குது. காமராஜர் ஆட்சியில் இருக்கிறப்ப இந்து அறநிலைத்துறை அமைச்சர் யார், காவல்துறை அமைச்சர் யார்?
ஒடுக்கப்பட்ட சமுதாயம் தானே. திமுகவில் நீ பெரியார், ஈவே ராமசாமி பெருக்கிட்டாரு, பிடுங்கிட்டாரு, சமூக நீதி பேதின்றீங்க. திமுக அதிகாரத்தில் ஜெயலலிதா கூட ரெண்டு மூணு அமைச்சர்களை ஒடுக்கப்பட்ட சமுதாய மக்களை வச்சிருக்கு, நிறைய அமைச்சர்களை. திமுக அதில் யாராவது இந்த அறநிலையத்துறை காவல்துறை அமைச்சர் இருந்திருக்காங்களா? என்ன உங்கள் சமூக நீதி என்ன? இதான்டா சனாதனம், இதுதான் ஜாதி வெறி. அவன் கூட ஒரு பா ஒரு முஸ்லீம் அப்துல் கலாம் ஜனாதிபதி ஆக்குவான், ரப்பர் ஸ்டாம்பு பொறுப்புக்கு ஒரு மலைவாழ் மக்கள் அந்த முர்முர் அம்மாவை வந்து ஜனாதிபதி ஆக்குவான். நம்ம தமிழனை ஒருத்தனை ஆக்குறேன்னு சொல்லிட்டு துணை ஜனாதிபதி ஆக்குவான். சும்மா பேருக்கு டம்மி போஸ்ட்டுக்கு, அதுக்காக ஒரு பேருக்கு அரசியல் பண்ணுறாங்க. ஈவன் திமுகவில் கருணாநிதியிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் ஏன் உங்களுக்கு இந்த அறநிலையத்துறைக்கு ஒரு ஆதிக்குடியை போட முடியல? பறையம் பள்ளம் பறையம் உனக்கு கிடைக்கலையா?
அப்படி தேடணுமா?
தேடணும். நம்ம கட்சியில் ஆள் இல்லையா? கட்சியில் ஆள் இல்லையான்றேன். அப்போ இது பேர் என்ன? இந்த அறநிலையத்துறை போக இந்த காவல்துறை அம காவல்துறைனா முதலமைச்சர் தான் வச்சுக்கணும்னு. அப்போ காமராஜர் மட்டும் ஏன் விட்டு கொடுத்து அமைச்சரை வச்சுருந்தார் கக்கனை? அப்போ ஒடுக்கப்பட்ட சமுதாய மக்களுக்கு இது வரைக்கும் ஒரு என்ன சொல்ல மனம் இறங்கி ஒரு பொறுப்பு கொடுக்கணும் அப்படின்ற இதுதான் கேவலமான சனாதனம். ஆர்எஸ்எஸ்ஸை விட கேவலமான கொச்சையான சனாதனம்.
நீங்கள் சொல்கிறப்ப எனக்கு ஒரு நினைவு வருது, அதிமுகவும் பாமகவும் அதை பண்ணாங்க ஆரம்பத்தில். எம்ஜிஆர் வந்து திருச்சி சவுந்தரராஜன் அவர்களை பொதுச் செயலாளர் அடுத்த பொறுப்பில் வச்சுருந்தாரு. ராமதாஸ் வந்து தலித் ஏழுமலையை வச்சுருந்தாரு. ஆனால் திமு பண்ண நாடாளுமன்ற தொகுதியில் பண்ணாங்க.
ஜெயலலிதா கூட பண்ணாங்க நாடாளுமன்ற தொகுதியில் நிப்பாட்டம்
ஆனால் வந்து திமுகவோ அண்ணாவோ கலைஞரோ இந்த இடத்துல எதுவும் பண்ண மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லை. இருக்கா?
பண்ணலை பண்ணலை கலைஞர் பண்ணலை. பண்ணனா வரலாறு இருக்கும்ல. க கருணாநிதி ஆட்சியில் வந்து எதுவுமே வந்து ஒடுக்கப்பட்ட சமுதாயத்துக்கு முக்கியமான பொறுப்பு எதுவும் கொடுத்ததில்லை அங்கே அதிகாரத்தில். இதுதான் சனாதனம். இதை போய் உதயநிதி கிட்ட கேட்க சொல்லுங்கள். இப்போ அடுத்து உதயநிதி வந்தது, இப்போ இன்ப நிதியை முதல்ல உட்கார வச்சிட்டாங்க. இந்த இளையராஜா ஐயா நிகழ்ச்சியில் முத வரிசையில் அவர் வரட்டும், யார் வேணால் வந்து பார்க்க பார்வையிடலாம். வைகோ பக்கத்தில் உட்காரணும்னு அவசியமா? வைகோ கூட்டணி கட்சி தலைவர், சரி, இது அரசு நிகழ்ச்சி, அதில் உங்கள் பேரனை வந்து பக்கத்தில் உட்கார வைக்கிறதுக்கு என்ன கணக்கு? அது அரசு நடத்துகிற நிகழ்ச்சி தான், அரசு தான் நடத்துது.
அரசு நடத்துகிற நிகழ்ச்சி
அப்போ அவர் பின்னாடியோ எங்கிட்ட உட்காந்துட்டு போகிறதுல விட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ பார்த்துக்கங்க இவங்களோட அரசியல் இதுதான் சனாதனம்.
ரெட் ஜெயிண்ட் அவர் வர ஓவர்டேக் பண்ணிட்டார். இப்போ
அதுதான் ஏதோ நெல்லிக்காவோ ஏதோ ஒரு படம், இட்லி கடை இட்லி கடை ஆ இட்லி கடை படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுறாரு.
இட்லி கடை தனுஷோட.
அவன் அவன் படிச்சுட்டு வேலை இல்லாமல் அஞ்சாயிரம் பத்தாயிரம் ஏழாயிரம்னு சம்பாரிச்சுக்கிட்டு ரொம்ப கொடுமையாக இருக்குது வாழ்க்கை. என்ன பண்ணுறது?
சார், இந்த நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த நில அபகரிப்பு வழக்கில் வந்து இவர் கைது பண்ணலான்னு பார்த்தப்ப நீதிமன்றம் இதை சொல்லிடுச்சு. நான் உங்ககிட்ட கேட்க வந்தது என்னன்னா, நீதிமன்றத்துக்கும் காவல்துறைக்கும் இந்த முரண் இருந்துகிட்டே இருக்குல்ல.
ஒரு சில இடங்கள்ல நீதிபதிகள் கேட்டிருக்கிறாங்க, அது நீதிபதிகளை பொறுத்து இருக்குது. மற்றபடி எல்லாமே வந்து யார் இப்போ ஒரு ஏதோ ஒரு இடத்துல அப்துல் கலாம் ஐயா ஜனாதிபதியாக இருக்கிறப்ப குஜராத்தில் யாரோ அவர் மேலே ரிமாண்டு வாங்கியிருக்காங்க தெரியுமில்ல, பதினஞ்சு நாள் ரிமாண்டு, காசு கொட்டினா கையெழுத்து போட்டு வர போல ஜட்ஜி, அப்படியே இருந்திருக்கு. இப்போ நான் இந்தியா என்னோட இது இந்தியா ஒரு ஜனநாயக நாடான்றது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறதுக்கு பார்க்குறதுக்கு ஒரு காவல்துறை வந்து ஒருத்தரை கைது பண்ணுது. இப்போ உங்களை நம்மளை வந்து கைது பண்ணி நீ குல்லா போட்டிருக்கீங்க, நீ முஸ்லீம், நீ வெடிகுண்டு வச்சிருக்க, நீ மோசமானவன், நாட்டுக்கு விரோதின்னு உங்களை பிடிச்சிட்டு போகுது. நீங்கள் வைக்கலை, நான் கூடவே இருக்கிறேன், நான் வந்து ஒரு இன்ஸ்பெக்டரு இல்லை நான் வந்து ஒரு ஆளுங்கட்சி ஆளாக இருந்தால் கூட என்னால் ஒன்றும் பண்ண முடியாது. இன்ஸ்பெக்டர் என்ன தீர்ப்பு எழுதுறாரோ, என்ன எஃப்ஐஆரில் எழுதுறாரோ எழுதுறாரோ அதை கொண்டு போய் கோர்ட்டில் ஒப்படைக்கிறாங்க. கோர்ட்டில் என்ன பண்ணணும்? விசாரிக்கணும், இல்லை ஒரு நாள் டைம் கொடுக்கணும். அந்த பதினஞ்சு நாள் ரிமாண்டுன்னு எழுதுறாங்க பார்த்தீங்களா? காவல்துறை எவனை கூட்டு போனாலும், அப்துல் கலாமை கூட்டு போனாலும் சோனியா காந்தியை கூட்டு போனாலும் என்னன்னே பார்க்கறதில்ல, மூஞ்ச கூட பார்க்காம பாஞ்சு நாள் ரிமாண்டு. இது என்ன ஜனநாயக நாடு? நான் ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணனுக்காகவே கேட்கல, இது என்ன ஜனநாயக நாடுன்றேன். அப்போ காவல்துறை எவ்வளோ இது வந்து அப்போ எவ்வளோ அத்துமீறல், எவ்வளவு பயங்கரவாத நாடு, அந்த ஆட்டோ ஆட்டோகிராட்டிக்னு வாங்கல ஹிட்லர் போன்று. அதானே உண்மை. ஒரு காவல்துறை ஒருத்தனை பிடிச்சி இழுத்துட்டு போகுதுங்க, பாலியல் குற்றம் சாட்டி ஏதோ சாட்டி இழுத்துட்டு போகுது, ஏதோ வழக்கு போடுது, பதினஞ்சு வழக்கு போடுது, என்னென்ன சொல்கிறாங்களோ போட்டு முடக்குதுங்க. நீதிபதி போகணுன்னு என்ன பண்ணுவார்? அடித்தாங்களா இந்த மருத்துவமனை இது மட்டும் சும்மா பேரு கேட்பாங்க, அடித்து கையில் உடைக்கிறதுலாம் நீதிபதிக்கு தெரியாமல் நடக்குது. அந்த அண்டர் கிரவுண்டு டீலிங் மாதிரி பதினஞ்சு நாள் ரிமாண்ட். இது என்ன ஜனநாயக செட்டிங்? அப்போ விசாரிக்கிறது, விசாரிச்சுட்டு எது உண்மை, சாத்தியக்கூறு இருக்கா, இல்லை நீதிபதி முன்னாடி பேசுகிறதுக்கு நம்மளுக்கு வாய்ப்பு இருக்கா, நீ செஞ்சியான்னு கேட்டால் அவன் சொல் முழுமையாக அதை உரையாற்றுறது, அவன் மனசில் இருக்கிறத கொட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஒரு வாய்ப்பும் கிடையாது. ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணனுக்காக பேசலை, ஒட்டு மொத்தமாக இந்தியாவோட ஜனநாயகமே கேள்விக்குறி. இப்படி தான் காலத்தை ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. அது அதிகாரத்தில் இருக்கிறவன், ஆளும் வர்க்கத்தில் இருக்கிறவன் எதிரிகளை இப்படி பயன்படுத்தி முடிக்க முடக்கிட்டு இருக்கிறான்.
ஓகே, நிறைவா தேர்தல் நெருங்க நெருங்க இந்த மாதிரி விஷயங்கள் தொடர்ந்து நடக்கிறத நம்ம ஒரு பேட்டர்னாக பார்க்குறோம். இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இது ஒரு தமிழ் தமிழ் சார்ந்த, தமிழ் தேசியம் சார்ந்த, தமிழ் அரசியல் பேசுகிற, தமிழ் குடி அரசியல் பேசுகிறவங்களெல்லாம் இப்படி கைது பண்ணிக்கிட்டே வராங்க. இது எதனோட வெளிப்பாடு?
ஒன்றும் இல்லை, திராவிட தெலுங்கர், அதுதான் திராவிட தெலுங்கர் ஆட்சி.
காரணம் கேட்குறேன்.
தெலுங்கு தெலுங்குன்னா நம்ம ஒட்டு மொத்தமாக சொன்னோம்னா நீங்கள் தெலுங்கர்களுக்கு எதிரானவர்கள், தமிழ்நாட்டில் எல்லாம் இந்த இந்தியா முழுக்க டேய் எல்லாரும் இருக்கிறான். தெலுங்கர் எங்களுக்கு பிரச்சனை இல்லை, திராவிட தெலுங்கன் தான் பிரச்சனை, கருணாநிதி பிரச்சனை, சேகர்பாபு பிரச்சனை, ஸ்டாலின் தான் எங்களுக்கு பிரச்சனை. நாங்களும் தமிழர், நாங்கள் தமிழுக்கு தொண்டாட்டுறோம், நாங்கள் தெலுங்குன்னு உண்மையை சொல்லிட்டு ஆட்சி செஞ்சாலும் பரவாயில்ல. அப்போது இந்த த திராவிட தெலுங்கர்கள் தமிழனை வந்து ஏச்சி பிழைக்கணும். இந்த இன்னொருத்தன் இருக்கான பாருங்க, கம்யூனிஸ்ட்டுன்னு சொல்லிக்கிட்டு சு வெங்கடேசன் எல்லாம் வரலாறுலாம் பேசிட்டு திராவிட கலாச்சாரம்னு எதை நம்ம கீழடியை, இதெல்லாம் தேவையில்லாத நக்கல் கொழுப்பு அதெல்லாம். இது போன்ற ஆட்கள்லாம் இந்த கம்யூனிஸ்டில் இருக்கிறவங்க. இந்த கூட்டணியே வந்து தமிழ்நாட்டில் இந்த திமுக கூட்டணின்னு சொன்னீங்கல்ல, அதில் அந்த திராவிட தெலுங்கு பாண்டிங் இருக்குது. இந்த மாநில தலைமைகள்லாம் கம்யூனிஸ்டில் மாநில தலைமைகள்லாம் பிராமின்ஸ் இருப்பாங்க, இங்கெல்லாம் தேசிய அளவுலையும் இருப்பாங்க பிராமின்ஸு, இல்லை தெலுங்கு பிராமின்ஸு, இந்த திராவிட தெலுங்கர்கள், இந்த பாண்டிங்கில் தான் இங்கே உட்காந்துருக்கிறானுங்க. கேரளாவில் கம்யூனிஸ்ட்டும் காங்கிரஸும் சேருதா? சேரலை. தமிழ்நாட்டில் மட்டும் ஏன் சேருது? தமிழ்நாட்டில் மட்டும் ஏன் சேருது? இந்த பாண்டிங் தான்.
ஓகே, ஆனால் வந்து இந்த தமிழ் கட்சின்னு சொல்லப்படுற வேல்முருகனா இருக்கட்டும் திருமாவளவனா இருக்கட்டும் ரெண்டு பேரும் திமுகவில் இருக்காங்க.
ம்
பாமக இப்ப ஒரு மாதிரி நீக்கம், அன்புமணி நீக்கம் பண்ணிட்டாரு, ஒரு மாதிரி பிரிஞ்சு பிரிஞ்சு போயிட்டு இருக்கு. நாம் தமிழரை தவிர மற்ற எந்த தமிழ் தேசிய அரசியலுமே இப்ப இதா இல்லையே, ஒரு ஆக்டிவா இல்லையே.
தெரிய மாட்டேங்குது, காட்ட மாட்டேன்றாங்கல்ல. உங்களுக்கு இன்னைக்கு விஜய்ன்றது ஒரு மூளை இல்லாத அரசியல், ஒரு என்ன கொள்கை கோட்பாடுனே தெரில. ஆனால் நம்ம எங்கேயாவது தெருப்பக்கம் போனோம், நான் நேற்று கூட பார்க்குறோம், ஒரு காவல்துறை அதிகாரி, அவர் கீழ்மட்ட அதிகாரி, ஓட்டுநராக இருப்பார், விஜய் தான் சார் அடுத்து வருவார். ஆனால் ஏதாவது அறிவு இருக்கான உங்களுக்கு? இல்லை நான் வீடியோலாம் எடுத்து காமிச்சு இந்த மாதிரி கூத்தும் கோமாளித்தனமும் பண்ணுறாங்களே, இல்லை இல்லை புதுசாக வரணும், என்னத்துக்கு வரணும், மாற்றம் வரணும், ஏதாவது காவல்துறைக்கு ஏதாவது அவர் சொல்லியிருக்கிறாரா, நல்லது நடக்கும் கெட்டது நடக்கும் நான் வந்து அது செய்வேன்னு சொல்லியிருக்கிறாரா, இல்லை இந்த கூட்டத்தை வச்சு என்ன பண்ண போகிறாரு? அப்போ பகுத்தறிகிற திறனே இல்லை. சொல்கிறது மீடியா என்ன காட்டுது, விஜய் வந்துட்டார், அதிக கூட்டம், மாலை மடலில் இப்போ வீட்டுக்கு போகிறப்ப பார்த்தீங்கன்னா விஜய் மக்கள் மக்கள் வெள்ளத்தில் மிதப்பு, ஏழு லட்சம் பேர் திருச்சியில் கூடினார், இப்படி தான் போடுறாங்களே ஒழிய ஃபேக்ட்னா என்ன ஃபேக்ட்?
அதானே ஃபேக்ட்.
என்ன கூட்டம், என்ன கூட்டம் அது? கொள்கை கூட்டமா, இல்லை பேச்சை கேட்க வந்த கூட்டமா? ஏறி அடிக்கிறாங்க, டான்ஸ் ஆடுறாங்க. ஒரு ஊடகம் அந்த என்டிடிவிக்காரன் பட்ட பட்ட பாடு தெரியும்ல.
பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன்.
ம் ஒரு நாகரிகம் வேணா ஏதாவது ஒரு கொள்கை கோட்பாடுன்னு பேசினா சீமானை கொன்றுவன்றான் ஒருத்தன், அவர் செத்துருவான்றான். சின்ன புள்ள பச்சை புள்ள மீசை கூட முளைக்கல அவனுக்கு. இது என்ன அரசியல் இது? நீ நெறிப்படுத்தணுமா இல்லையா? சரி, இவங்கெல்லாம் சினிமாக்காரன் தான், நீ சினிமாக்காரன் சினிமாக்காரன் சினிமாக்காரனை பார்த்து தான் அந்த கூட்டம் வரும். என் மாநாட்டுக்கு வரவங்க யாரும் மது குடிக்கக்கூடாது, மது கடையில் கட்சி கொடியை கொண்டுட்டு போகிறவன், கட்சி துண்டை தலையில் போட்டு போகிறவனே கட்சியை விட்டு நீக்கப்படுவார்கள். ஊடகங்களுக்கு இடையூறாக இருப்பவர்கள் இந்த மாதிரி வந்து இப்போ நான் வரப்போ இவ்வளோ இடையூறாக கட்சியை விட்டு நீக்கப்படுவார்கள்னு சொல்ல தைரியம் இருக்கா அந்த ஆளுக்கு? தைரியம் இருக்கா? ஒரு கட்டுக்கோப்பு, கட்டுப்பாடு, ஒரு கோட்பாடு இல்லைன்னா என்னத்துக்கு கட்சி? என்னத்துக்குங்க கட்சி? இது ஜஸ்ட் அ செக்ஸ் எனர்ஜி, ஒரு பாலியல் உணர்வு. மூளையே இல்லாமல் நம்ம மனிதர்கள் வந்து இப்போ நாகரிகம் அடைஞ்சு இப்படி உட்காந்துருக்கோம். மூளையே இல்லாமல் நிர்வாண காலம், ஆதி மனிதனாக இருக்கிறப்ப நிர்வாணமாக தானே தெரிஞ்சோம். அதுக்கப்புறம் பண்பட்டோம், குடும்ப சூழ்நிலை வாழ ஆரம்பித்தோம், தலைவன் தலைவி முறை, இப்படி தானே நம்ம ப பண்பட்டு வந்தோம். இது நம்ம ஆதி காலத்துக்கே கொண்டு போகிற மாதிரி உட்காந்துட்டு முட்டா பயலுக இப்படி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதை வந்து கூட்டம் நீங்களும் சொல்கிறீங்க பாருங்கள். இதை ஊடகம் காட்டுது பெருசாக. இதை காட்டினோன்னே இதை பார்த்துட்டு படித்தவன் படிக்காதவன், பெரிய அறிவாளின்றவன், இல்லை பாதிரியார், மந்திரவாதி, கோயிலில் இருக்கிறவன் எல்லாரும் முட்டாளாக இருக்கிறாங்க. இதை பார்த்தோன்னே ஓ இவ்வளோ கூட்டம், விஜய் வந்தால் மாற்றம் வந்துடும். என்ன மாற்றம் வந்துடும்? மதுக்கடையை மூடுவேன்னு சொல்லியிருக்கிறாரா? அப்படி சொன்னால் கட்சிக்காரனை குடிக்கக்கூடாதுன்னு சொல்லணும். அந்த மதுக்கடைக்கு போனவங்க எல்லாரையும் கட்சியை விட்டு நீக்கியிருக்கணும். இல்லை இடஒதுக்கீடு, சாதிய வாரி இடஒதுக்கீடு பற்றி பேசியிருக்கிறாரா? இடப்பகிர்வை பற்றி பேசியிருக்கிறாரா? இல்லை பஞ்சமிந்தில மீட்பை பற்றி பேசியிருக்கிறாரா? ஏதாவது பேசியிருக்கிறாரான்னா அவர் இப்போ தானே வந்திருக்காரு, உங்களை போலே பேசுவாரா இல்லையான்னு தெரியல. என்னங்க திருமாவளவன் பேசுகிறாருல, அவர் கூட்டணி அடிமையாக இருக்கட்டும், என்னமோ இருந்துட்டு போகிறோம் பேசுகிறாருல, வேறு யாராவது பேசுகிறாங்களே. ஆம்ஸ்டாங் பேசியிருக்கிறார்ல, அவர் ஒன்றும் அந்தளவுக்கு பெரிய அளவில் மெயின் ஸ்ட்ரீமில் வரல, கொலை செஞ்சிட்டாங்க. அவர் பேசியிருக்கிறார்ல ஆம்ஸ்டாங் அரசியல், ஒடுக்கப்பட்ட மக்கள் அரசியலை பேசியிருக்கிறார்ல. நீ எல்லாம் வந்து எம்ஜிஆர் படம், அண்ணா படம் யார் இப்போ வேனில் எம்ஜிஆர் சிலை மேலே ஏறி நிற்கிறாங்க. நீ வேனில் எம்ஜிஆர் படம் வச்சிருக்கிற, எம்ஜிஆர் சிலை மட்டும் கம்பி இல்லைன்னா பாவம் கண்ணாடி உடஞ்சிருக்கும், தொப்பி உடஞ்சிருக்கும், எம்ஜிஆர் கை விரலெல்லாம் உடச்சிருப்பாங்க. அறிவு வேணா. அரசியல் ரீதியாக கருத்து எம்ஜிஆர் நம்மளுக்கு கருத்தியல் ரீதியாக எதிராக இருக்கலாம், இல்லை நல்லது செஞ்சிருக்கலாம், ப்ளஸ் மைனஸ் நம்ம எம்ஜிஆர் திறனாய்வு பண்ணிக்கலாம். அது அப்புறம் ஒரு தலைவர் சிலையை வச்சுருக்கிறாங்க, அது மேலே ஏறி நிற்கிறாங்களே, போலீஸ் ஏறி நின்று அந்த அவங்கள அப்புறப்படுத்துகிறாங்களே, அப்போ என்னத்துக்கு எம்ஜிஆர் படம் வச்சிருக்கிற? ஏய் நம்ம புரட்சி தலைவர் அவர் அவர் சிலை மேலே ஏன்ப்பா ஏறி நிற்கிறீங்கன்னு கூட ஒன்று மைக்கில் சொல்ல தெரியாதா? ஒன்றுமே இல்லாமல் மக்க முட்டாப்பையில் வச்சு நடத்திட்டு இருக்கிறாங்க. அவங்கள இந்த ஊடகம் பிரகடனப்படுத்துறதுனால நம்ம தமிழ் தேசிய அமைப்புகள் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி மன்னர் மன்னர் நம்ம மணியரசன் ஐயா, இன்னும் பல பெங்களூர் குணா ஐயா, இது போன்றவர்கள்லாம் வந்து தெரியாததுக்கு காரணம் இவங்களோட ஊடகம், இந்த திராவிட ஆதிக்கம், இந்த தெலுங்கு திராவிடம். இந்த தெலுங்கு திராவிடம் தான் பிரச்சனை நம்மளுக்கு. வந்து மக்கள் பிரச்சனை கிடையாது, தெலுங்கு மக்களோ வேறு எவனும் பிரச்சனை கிடையாது. நம்மளுக்கு தமிழும் ஆளணும், மற்ற எல்லாரும் சேர்ந்து வாழணும், இதுதான் எங்களோட நோக்கமே ஒழிய இந்த பிழைக்க பிழைப்புக்காக தன் இனத்தை மாற்றிக்கொண்டு நாங்களும் வந்து தமிழர்கள் தான் சொல்லி திருட நினைக்கின்ற ஸ்டாலின், சேகர் பாபு, இந்த கருணாநிதி வகையறா தான் எங்களுக்கு எதிரி. தெலுங்கு திராவிடர்கள் இவங்க இருக்கிறனால தான் நம்ம ஆளுங்க கண்ணுக்கு தெரியல.
தொடர்ந்து பேசுவோம் சார். உங்கள் நேரத்திற்கும் கருத்துக்கும் ரொம்ப நன்றி.
நன்றி, நன்றி.